It's about சினிமாலைக்கு இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா அரோரா கிட்ட வந்து சும்மா இங்கே பாருங்கள், என் பார்வையே வந்து வசியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பக்கத்தில் போயிட்டு கண்ணாடியில் வந்து மூஞ்சி காட்டிட்டு பக்கத்தில் வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அரோராவும் வந்து லைட்டாக கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து க பக்கத்தில் விக்கல் விக்ரம் வந்துட்டு, ஓ அவருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அந்த பா அந்த பொண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா அரோரா இருந்துட்டு ஆமாம் என் ஹஸ்பண்ட்லாம் பார்த்தா என்ன பண்ணுறது, நீ இங்கே இப்படி பண்ணிகிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, என்ன உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் எனக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க, சின்ன பொண்ணு வந்து நாலாவது படிக்கிறா, பெரிய பையன் வந்து அஞ்சாவது படிக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு நேமெல்லாம் வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் உங்களை குழந்தைங்களெல்லாம் யார் பார்த்துக்கிறா அப்படிங்கிற மாதிரி வாட்டர் மெலன் ஸ்டார் கேட்குறாரு. அதுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, இது மாதிரி வீட்டில் வந்து மாமியார் இருக்காங்க, எக்ஸ் மாமியார் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா சும்மா சொல்லிக்கிட்டு இருந்தால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அதை வந்து அவரை நம்பியும் நம்ப நம்புகிற மாதிரி தான் வந்து ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தார். ஸோ இதை வந்து பர்சனலான விஷயம், யார்கிட்டையும் சொல்லாதீங்க, சபைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இச்சாச்சே இதெல்லாம் யார் நான் சபையிலலாம் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ சும்மா வந்து அவரை வெறுப்பேற்றுறதுக்காக வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து லைவில் வந்து போயிட்டுருக்கு. பெருசாக இன்றைக்கி வந்து கண்டென்ட் இல்லை, என்ன மேட்டர்னு தெரியல. இன்னும் கேப்டன்சிக்கான ஒரு டாஸ்க்கே வந்து நடக்கலை, என்னன்னு தெரியல. வெயிட் பண்ணி இது பார்க்கலாம் நடக்குதா அப்படின்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.